அந்த அம்மா ரொம்ப படித்தவங்களும், அவங்க சகோதரியே சொன்னாங்க, படித்தவங்களெல்லாம் ரொம்ப மதிக்கும் அந்த அம்மா, விவரமாக இருக்கும், ரொம்ப கெட்டிக்கார பிள்ளையாக தான் இருந்தது. என்ன பண்ண, சேரிடம் இருந்து சேர், யார் கூட சேரணும் யார் கூட சேரக்கூடாதுன்னு தெரியலன்னு வைங்களேன். இதுவரை எப்படி செத்தான்னு ஒரு பேருக்கும் தெரிய மாட்டுக்க. ஒரு பெரிய தலைவினா மரணம் தெரியும்ல நமக்கு. கலைஞர் ஆஸ்பத்திரி இருந்தார், மரணம் அடைந்தார், நமக்கு தெரியும். தெரியலையே. அதுக்கு விசாரணை கமிஷன் போட்டால் அவர் ஆறுமோ நீதிபதி செத்து போயிடுவாரோன்னு எனக்கு பயமா இருக்கு. அதுதான் அந்த அளவு அவன் எனக்கு சொல்லியிருக்கான், சீக்கிரம் முடிங்க, நம்ம கதை முடிஞ்சிடக்கூடாது, நீங்கள் வேற ஏதாவது பண்ணு. இது என்ன நாடு? இப்போ சங்கரையா வேற ஒரு மாதிரி பாருங்க, 100 வயதுங்கிறீங்க, ஆரோக்கியமா இருக்காருன்னா உள்ளத்துல நல்ல எண்ணங்களும் உடலுக்கு எடுக்கிற எந்த தீய பழக்க வழக்கங்களும் அவர்கிட்ட கிடையாது. உள்ளத்துல நல்ல எண்ணம் இல்லையா? பி ராமமூர்த்தி அவர்களை என் வாழ்க்கையில ஒரே ஒரு முறை டெல்லியில சந்தித்தேன். இந்திரா காந்திக்கு அவர் ரொம்ப ஃப்ரெண்டு, இந்திரா காந்தி அவங்களும் கிளாஸ்மேட்டு. அப்புறம் அவர்கிட்ட கேட்டேன், அந்த அம்மா கூப்பிட்டு உங்கள்கிட்ட என்ன கேட்குதுன்னு கேட்டேன். She consults everybody but she decides ஹெர்செல்ஃப்னாரு. எல்லாரையும் கலந்து பேசிடுவா, ஆனால் முடிவாக எடுப்பான்னாரு. இந்திரா காந்தியை பற்றி அவருடைய கருத்து. இன்னொன்று பாருங்க, எல்லாரையும் விடுதலை பண்ணிட்டு சங்கரையா மட்டும் விடுதலை பண்ணாம மதுரையில் வச்சிருக்காங்க. காமராஜருக்கு தகவல் போது அவர் ஓடி போய் தலைமைச் செயலாளர் கடிதம் எழுதி இவரை விடுதலை பண்ண சொல்றார். காமராஜர் தனிப்பட்ட நல்ல கம்யூனிஸ்ட் மேல இவ்வளவு மரியாதை எனக்கு தெரியும். தாம்பரத்தில் அவ்வை தொடக்கப்பள்ளின்னு ஒன்று ஜீவானந்தம் அடிக்கல் நாட்டது. காமராஜ் முதலமைச்சர் திறக்க போறாங்க. போகும்போது இப்படி வரும்போது தாம்பரம் குடிச்ச பதிக்கு இல்லை, ஜீவா இங்கே எங்கே தானே இருக்கான், அவனை கூட்டு போமேங்கார். இறங்கி வேட்டியை மடிச்சுக்கிட்டு சாக்கெட்லாம் தாண்டி போகும்போது சொல்றாரு, சொன்னாலும் கேட்க மாட்டான் அந்த பையன் இங்கே வந்திருக்கானே. அங்கே போய் அவரை கூப்பிட்றாரு. ஜீவா சொல்ல, காமராஜர் நீ போகல, நான் ஒரு மணி நேரம் கழிச்சு வரேங்கார். நமக்கு கோவம் வருது, நம்ம காமராஜ் பெரிய ஆளு, ஜீவானந்தா தெரியும்னாலும் காமராஜ் என்னன்னு அவன்லாம் உழைக்கலன்னா நான் எப்படா முதலமைச்சராக இருப்பேன்னாரு. மேலே போய் உட்காந்துட்டாரு. இந்த எல்லா கட்சியிலையும் அயோக்கிய பையன் இருப்பான் உள்ள. ஆனால் சில பேர் எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் மந்திரி ஆயிருதானே. ரொம்ப அவனை தான் தமிழ்நாட்டில் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் இங்கே தான் இருக்கானு. திமுகலையும் இருக்கான், அதிமுக எம்ஏ இருக்கான். ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சியில் மட்டும்தான் அவனை ஒன்றும் பண்ண முடியாது. உங்கள்கிட்டையும் பண்ண முடியாது, முஸ்லீம் லீக்லையும் பண்ண முடியாதுன்னு வைங்களேன். மற்றெல்லாம் சேர்ந்து மந்திரி ஆயிருதானுல, அது ஒரு பக்கம் வச்சுக்கிடுவோம். இந்த மணிகண்ட வேற அந்த பிள்ளையார ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டான். சரி, அவன் ஒரு பக்கம் இருக்குன்னு நம்ம வச்சுக்கிடுவோமே. அப்போ மேடைக்கு லேட்டாக வந்து ஜீவா உட்காரு. காமராஜ் கேட்காரு, ஏன் இவ்வளோ நேரங்கிறாரு. ஒத்த வேட்டி தாண்டா இருக்கு காமராஜ், துவச்சி காய போட்டிருந்தேன், காயறதுக்காக தான் வரலன்னாராம். இப்போ பல தலைவனும் எந்த வீட்டில் வேட்டி அவுத்து வச்சானே தெரிய மாட்டேங்குது. இதுவே நமக்கு என்ன என்ன பாரு எப்படி அது அவர். அப்புறம் தான் அப்பாட்ட ஒரு நாள் கேட்குறேன், ஜீவானந்தம் பேச்சு கேட்கணுன்னா அம்பாசமுத்திரத்தை பேசுகிறாங்க ஒரு கூட்டம். அப்பா என்ன கூட்டு போகிறாங்க.
இந்த காதில் இயரிங் எல்லாம் மாட்டிருக்காரு, ஒரு ஆப் டிராயர் போட்டிருக்காரு, குதிக்கிறார் மேடையில். மொத்தமே 40 பேர் இருக்கான், அவர் அப்படி பேசுகிறாரு. நான் சின்ன பிள்ளை தானே, சின்ன பிள்ளை கேட்கலாம் இல்லை, நான் போய் கேட்டேன், 40 பேர் தான் இருக்காங்க, நீ ஏன் 3 மணி நேரம் பேசுனீங்கன்னு. இவன் 400 பேர்கிட்ட சொல்லுவான்லான்னு, அவன் 400 பேர் 4000 பேர்கிட்ட சொல்லுவான், 4000 நான் அப்படி சொல்கிறார். சொல்லிட்டு அப்பாட்ட கேட்கார், அண்ணாஜி இவனுக்கு தமிழ் சொல்லிக் கொடுக்குறேன், நான் என் கூட இருந்து படிக்கிறான்ப்பா, பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேங்கான்னு. இப்போ நாங்கள்லாம் பள்ளிக்கூடத்தில் போய் தான் பெரிய ஆளான போனார் சிரிச்சுக்கிட்டு சொல்லிட்டு. அப்போ இந்த தலைமுறை வாழ்க்கையில் எப்போ வந்து அப்பா இருந்து பண உதவிலாம் செய்வாங்க. ஒரு நாள் எங்கள் கணக்கு பிள்ளை என்ன பண்ணிருக்காரு, 100 ரூபா நோட்டை கொடுத்துருக்காரு அவர்கிட்ட. அப்பாட்ட கேட்காரு, நம்ம வீட்லேயும் முட்டாள் வேலை பார்க்கானு கேட்டிருக்காரு. அப்பா சொன்னா, நீ இப்போ எதுவும் கேட்காத, அவன் அப்போ தான் இருக்கா, என்ன பண்ணான்னு. சில்லறையாக கொடுத்தா தான் அவங்க தலைமறைவாக இருக்காங்க. அப்புறம் அப்பா கூட இல்லை நாணயமாக கொடு கட்டி அவன்கிட்ட, நோட்லாம் கொடுக்காத. அப்போ ஜீவா பேச்சு கேட்டு மிரண்டு வெளிப்படையாக மேடையில் கேட்குறாரு, இந்தி வேணாங்கிறிய வெளியே வேணா தமிழ் வேணுங்கிறியா, இந்தி வேண்டாம் இங்கிலீஷ் வேணுங்கிறியா, என்ன அர்த்தங்கிறார். நானும் ஆப்போசிட் வெளியில் வரோம், பேசி பார்ப்போமா. என்ன அளவர் அவரு. பீராமூர்த்திக்காக மதுரையில கூட்டத்தில் பேசுறாரு, பீராமூர்த்தி கண்டஸ்ட் பண்றாங்க. அவருக்கு இந்த உணர்ச்சி வசத்துல கடைசியில் முடிக்கும் போது ஏன் மீனாட்சி இதை கவனின்னு இருக்காரு. அவருக்கு இலக்கியம் கிழக்கியம் எந்த வேணாலும் சாமியெல்லாம் வந்துடும். அவர் பேர் சொரிமுத்து தானே, ஜீவா பேர் சொரிமுத்து. அவரும் சரி நம்ம அவரெல்லாம் பார்த்து கெட்டு போயிட்டோம்னு வைங்களேன், அது ஒரு பக்கம் வச்சுக்கணும், உண்மையை சொல்லியிருந்தோம். அது அவர் இந்த மறைமலையடிகளாரை பார்க்க போயிருக்காரு. மறைமலையடிகளாரை பார்க்க போனால் அவர் என்ன அந்த வீட்டில் அந்த பிளேட்டை கேட்டுக்காரு, போஸ்ட்மேன் வந்துட்டானான்னு இருக்காரு. ஏன் இவன் பெரிய பிராடலா பழுக்குன்னு இருக்காரு இவர் ஜீவானந்தம். எல்லாமே தனித்தமிழுங்க, போஸ்ட்மேன் இருக்காரு இவர். அதோடு அந்த இவர் ஜீவான்பன்னு பேரை மாற்றி வச்சிருக்காரு அவருக்காக. பெரிய பிராடா இருப்பம் வீட்டுக்கு வந்துட்டார். சொல்லி மாட்டார் வெளியே. ஜீவாட்ட ஒரு பெரிய சங்கடம், உண்மையை ஒழிக்காம. இப்போ அவங்க எல்லாரும் ஜீவானந்தம். அது இன்னொன்று பாருங்க, சங்கரையாவே முதல் தேர்தலில் தோத்துறாங்க. அமெரிக்கன் காலேஜில் படிக்கிற பொழுது முதல்ல அந்த வெள்ளையர்கள் வந்து சில நேரம் வம்பு பண்றான் அவர்கிட்ட, அவனோட எதிர்த்து அடங்கியிருக்காரு பேசி. ஆனால் அப்புறம் அரசாங்கம் கைது பண்ணும்போது என்ன பண்ண முடியும், பரீட்சை எழுத முடியல. இப்போ யாரு மீரா நீ பேசுனியோ, கம்யூனிஸ்டுகள் வறுமை, கம்யூனிஸ்டுகளுக்கு வறுமை தெரியாதுடா. அது வள்ளுவர் சொல்றாரு, கம்யூனிஸ்டுகள் என்ன சொல்றான்னா, இடும்புக்கே இடும்பை படுப்பர், இடும்பைக்கே இடும்பை படாதவருங்க. இந்த கம்யூனிஸ்டுகள் வீட்டுக்குள்ள துன்பம் போச்சுன்னா துன்பத்தை துன்பப்படுத்தி விரட்டிடுவானு அவனுங்கார் வள்ளுவர். ஏன்னா அவன் துன்பப்பட மாட்டான். நான் சொல்ல வள்ளுவர் சொல்றார். சங்கரையாவை ஏன் எனக்கு பிடிக்கும்னா, பள்ளிக்கூடத்துக்கு போகண்டாயா, வள்ளுவர்கிட்ட கொண்டு ஒருத்தனை விட்டேன், இவர் 30 பட்டம் வாங்கியிருக்காருன்னு. வள்ளுவர் சிரிச்சுட்டு அப்படியே 30 பட்டம் வாங்கியிருக்கானா? ஆமாம். பக்கத்து வீட்டுக்காரன் சங்கடப்படும் போது உதவி இருக்கானான்னு கேட்கிறாரு. இல்லைன்னு. ஊருக்கு ஏதாவது நன்மை செஞ்சிருக்கானா? இல்லைன்னு. அப்போ இவன் முட்டா போயிடலாங்கார் வள்ளுவர். அவர் அறிவினா என்ன சொல்ல, அறிவினான் ஆகுவதுண்டோ பிரிது நோய் தன்னோய் போல். அவர் என்ன சொல்லாரு, இன்னொரு மனித உயிர் துன்பப்படுவதை துடைக்க எவன் போகிறானோ அவன் மட்டும்தான்டா அறிஞன், இவன்லாம் படிச்ச நாய்ங்கிறார் வள்ளுவர். என்ன பண்ண, அது கூட நம்ம பயில போகிறோம் பல்கலைக்கழகத்தில். அம்மா கூட சொன்னேன், ஒரு பேட்டைக்காக மாப்பிள்ளை என்னெல்லாம் படிச்சிருக்காங்க, எம்ஏ வாங்கியிருக்காங்க.
Because they are selling, these people are buying. யூனிவர்சிட்டியில் விற்கான். என்னையா பொம்பளை பிள்ளைகள் ஆராய்ச்சி படிக்கிறது பூரா அந்த காலேஜில் இருக்க ப்ரொஃபஸர் பயிலுக ரெண்டு பொம்பளை டீச்சரையும் கூட வச்சு அந்த பிள்ளை கெடுக்க பார்க்க இன்னைக்கு ஒரு பிள்ளை கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கு ஒரு யூனிவர்சிட்டியில். அசிங்கமா இல்லை? அந்த நிர்மலா தேவின்னு ஒரு பிள்ளையை தான் அந்த கவர்னர் விஷயத்தில் என்னமோ பண்ணாலும் அது என்னாச்சுன்னே தெரியல. அந்த வழக்கு ஒரு பக்கம் இருக்கு. நம்ம வழக்க 16ஆம் தேதி இறுதி தீர்ப்பினரை சொல்லியிருக்கான் அன்னைக்கு. கேட்டீங்களா நம்மளை? நான் சொன்னேன், எல்லாம் ஜெயிலுக்கு அனுப்பிச்சா சந்தோஷமா போயிடணும்னு, எனக்கு ஒன்றும் பயம் இல்லை. எதுக்கு பயப்படணும்? நம்ம நாட்டு ஜெயில் தானே, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஒரு 4 நாள் பழகினா அப்புறம் பழகிடும். என்ன சொல்றீங்க? இன்னொன்று சொல்ல, சிலவர் இந்த வஉசி ஜெயிலில் இருந்திருக்காரு. வஉசியுடைய சுதேச போராட்டத்திலெல்லாம் இவர் சங்கரையா தூத்துக்குடியில் இருந்திருக்காரு. அந்த இதெல்லாம் அனுபவிச்சிருக்காரு. அந்த போராட்டத்தை போகிறான் சுதேசி கப்பல் எல்லாம். ஆனால் கப்பலை கரெக்டாக நம்ம ஆட்கள் எடுத்துட்டானுல. நம்ம பையில ரொம்ப நல்லவனும் ஐயா. யாரோ ஒரு நல்லவன் போறானா போதும், அவர் வெளியே வந்தோடய கேட்காரு, கப்பல் கம்பெனி எங்கன்னா அதெல்லாம் வித்துட்டாங்க எங்காரு. அந்த ஒரு செலவு தொழிலாளி சொல்லார், ஐயா மொத்தமாக அவர் ஐயங்காரு, சேலம் விஜயராஜார் அங்கே ஐயங்காரு, பாண்டித்துரை தேவர் எல்லாருமே சேர்ந்து வித்துட்டாங்க ஐயா கப்பலை. உலகத்திலேயே 40 வருடம் சந்தனம் அவருக்கு தானே கொடுத்தான் வெள்ளைக்காரன். 40 வருடம் எவ்வளவு சங்கடப்பட்டு பாரு அவரு. எவ்வளோ தெரியுது? நீங்க தோழியர் சொல்லும் போதே நேருவை பத்தி சொன்ன, நேரு 12 வருஷம் ஜெயிலில் இருந்திருக்கான். ஜெயிலிருந்து பிள்ளைக்கு கடிதம் எழுதியிருக்கான். கடிதம் பூரா வரலாறு. அவர் தான் இந்த நாட்டை கெடுத்தாருங்க உழைப்பான். இவன் தாடியை ட்ரிம் பண்ணவே பயப்படுதான் கொரோனாவுக்கு. அவன் யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்ட அது வேற சொல்லி இன்னொரு தடவை கேச போட்டக்கூடாது அந்த பயிர்கள். ஆனா ட்ரிம் பண்ண கூட இல்லை பாருங்க, ரொம்பலாம் பயப்படுவான். அப்புறம் வீர மாதிரி நடிக்கானுவோ. நான் என்ன கேட்கேன், டெல்லியில ஒரு தலித் பெண்ணை 9 வயசு பிள்ளைய ஒரு பூசாரி பைய கற்பழிச்சு கூட 4 பேரும் சேர்த்து அந்த பிள்ளை பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கியிருக்கான். அந்த டெல்லி போலீஸ் அமித்ஷா கையில தான் இருக்கு, அவனை கைது பண்ணும்ல. இதை ராகுல் காந்தி கேட்டா அந்த ராகுல் காந்தி செய்தியை ட்விட்டர்ல பண்ணான்ல, அந்த ட்விட்டருக்கு நோட்டீஸ் அனுப்புறானுங்க. இவனை தான் ஜாமியம் கும்பிடானுவோ. இவங்க சொல்ல ராமர் அப்படிலாம் இல்லை, அந்த ஆள் ஒழுக்கமா இருந்திருக்காரு. ராமர் ஒரே பொண்டாட்டியோட இருந்திருக்காரு. அது ஒரு நாய் தூக்கிட்டு போயிட்டான். அதுக்காக போற வழியில அந்த வாலின்னு ஒரு சம்மந்தமில்லா பையனையும் கொண்டு விட்டாரு ராமர். என்னன்னு கேட்டா அவன் அவன் அந்த சுக்ரீவன் பொண்டாட்டி யாரோ தூக்கிட்டு போயிட்டான்னு அவனுக்கு சப்போர்ட் பண்றான். அந்த கூட்டணி இவருக்கும் பொண்டாட்டி தூக்கிட்டு போயிட்டான், அவனுக்கு பொண்டாட்டியை தூக்கிட்டு போயிட்டான். நாங்கள் எல்லாம் ராமாயணம் நாங்கள் படிச்சிருக்கோம். ராமாயணத்தை யாரில் எழுதுனா கேட்டால் வால்மீங்க. வால்மீனா யாருன்னா அவன் திருடங்க. என்ன தொழிலர் அதானே சொன்னான், திருடங்கான் உள்ள. அது என்ன அர்த்தம்னு தெரியலையே. அங்கே அந்த அந்த சாமியார் நல்லவன், அந்த யோகி ஆதித்யநாத் இருக்கான்ல நல்லவன். இந்த உள்ளாட்சி தேர்தலில் போறான் ஐயா, வேட்பு மனுவே தாக்கல் பண்ண விடாம எல்லாரும் அன்னபோஸ் ஆக்கிட்டான். உடனே பெரும் வெற்றிங்க. ஆனா தினமலர், தினமலர்லாம் ஸ்டாலின் வேற ரொம்ப நல்லவரா இருக்காரு, அதான் சங்கடமா இருக்கு. நான் அவருக்கு எழுதுனேன், இவ்வளவு நல்லவரா இருந்தாலும் சங்கடமா இருக்கியா, அப்படி இருக்கக்கூடாது. எவ்வளவு பொய் எழுதுனானோ அந்த தினமலர். கொங்கு நாடுன்னு ஒரு பக்கமே முதல் பக்கம் போட்டான். இப்ப மந்திரி சொல்ல அப்பெல்லாம் எங்களுக்கு எண்ணமே இல்லைங்க. என்ன ஐயா, எல்லாருடைய போனும் ஒட்டு கேட்டிருக்கான். சுப்ரீம் கோர்ட்டை கேட்டிருக்கான், தேர்தல் ஆணையம் ஒருத்தன் அவங்களுக்கு எதிராக இருந்தான் அவனை கேட்கறான், எல்லாத்துக்கும். அது மட்டும் இல்லை, அவன் மந்திரி சபையில் ரெண்டு புது மந்திரி போட்டிருக்கான், அவனும் போனையும் ஒட்டு பண்ணியிருக்கான். ஸ்மிருதி இராணி இருக்காள்ல, எவ்வளோ முக்கியமான அக்கா அந்த அக்கா, ரொம்ப முக்கியமான அக்கா, அவ்வளோதான், அதுக்கு மேலே சொல்ல மாட்டேன். அந்த அக்கா போனையும் ஒட்டு கேட்டிருக்கானுல, எதுக்குன்னு தெரியலையே, இருக்கட்டும். இதுக்கு ஆனால் நல்ல ஒரு பிரதமர், கல்யாணம் மட்டும் விட்டு வந்துட்டாரு. நான் என்ன சொல்லி, நீ சாமியாரா இருக்க நினைச்சா முதல்ல விட்டுருக்கலாம் அந்த பொம்பளை. அவ யாரா இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணி பிள்ளைகளை பற்றி சந்தோஷமா இருந்த அந்த பிள்ளை என்ன பண்ண சொல்லியே. சுப்பிரமணிய சாமி சொல்லிட்டே தான் இருக்கான். அவனை தான் அவனை மதிக்கதாவே இல்லையே. ஆனால் அவன் ஒன்று, அவன் வாய் வைக்கக்கூடாது, அவன்கிட்ட அது ஒன்று இருக்கு. ஜெயலலிதாவுக்கு முதல்ல அந்த கம்ப்ளைண்ட் ஆரம்பிச்சான் அவன் தான்.